பயங்கரமான கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? புளிச்ச மாவு தான் இருக்குது வீட்டில், ஆனால் நைட்டுக்கு என்ன சமைக்கிறது? அதானே. அந்த புளிச்ச மாவை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அந்த ஒரு கப் அளவுக்கு ரவாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு, அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை மிக்சியில் லைட்டாக பல்ஸ் மோடில் வச்சு அடித்து எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி 1 டீஸ்பூன் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் சட்னி அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாவுலேருந்து ஒரு 4 கரண்டி மாவை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு 4 கரண்டி மாவுக்கு ஒரு 4 கரண்டி அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை எண்ணெய் தடவி விட்டு அதுக்கு மேலே இந்த தோசையை ஊற்றிடுங்க. மூடி வச்சு மூடிட்டீங்க அப்படின்னா 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், மொறு மொறுன்னு தோசை கூட கார தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.